2026ம் ஆண்டு Jallikattu போட்டிக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் அறிவிப்பு. Madurai அவனியாபுரம் பாலமேடு அலங்காநல்லூர் Jallikattu ஏற்பாடுகள் விறுவிறு. கார், புல்லட், தங்கச் செயின், தங்கக்காசு, பொற்கிழி ரெடி. கடும் பயிற்சியில் மாடுபிடி வீரர்கள், காளைகள். உலக புகழ்பெற்ற தமிழர்களின் வீர விளையாட்டான Jallikattu போட்டி பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு Madurai மாவட்டம் அவனியாபுரம், அலங்காநல்லூர், பாலமேடு என தொடர்ந்து 3 நாட்கள் நடக்கிறது. போட்டிகளை காண தமிழ்நாடு, வெளிமாநிலம் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து ஆயிரக்கணக்கானோர் Madurai நோக்கி வருவர். அலங்காநல்லூர், அவனியாபுரம், பாலமேட்டில் நடைபெறவுள்ள Jallikattu போட்டிகளை பாதுகாப்பாக நடத்துவது குறித்து Madurai கலெக்டர் பிரவீன்குமார் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடந்தது. இதில் அமைச்சர் மூர்த்தி, போலீஸ் கமிஷனர் லோகநாதன், மாநகராட்சி கமிஷனர் சித்ரா விஜயன், கால்நடைத்துறை மண்டல இயக்குநர் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். அதன்படி அவனியாபுரத்தில் வரும் 15ஆம் தேதி, பாலமேட்டில் 16ஆம் தேதியும், அதன்படி அவனியாபுரத்தில் வரும் 15ஆம் தேதியும், பாலமேட்டில் 16ஆம் தேதியும், உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூரில் 17ஆம் தேதியும் Jallikattu போட்டிகள் நடைபெறும் என கலெக்டர் பிரவீன்குமார் அறிவித்தார். முதற்கட்டமாக அவனியாபுரத்தில் நடைபெறும் Jallikattu போட்டியில் பங்கேற்கும் காளைகளுக்கு மருத்துவ பரிசோதனை, சான்றிதழ் வழங்கும் பணி தொடங்கியது. அதில் காளைகள் நாட்டு இனமாக இருக்க வேண்டும், காளைகளுக்கு 4 பற்கள் இருக்க வேண்டும், குறைந்தபட்சம் 120 சென்டிமீட்டர் உயரம் இருக்க வேண்டும், 2 முதல் 8 வயது இருக்க வேண்டும், காளை தடுப்பூசி போட்டு இருக்க வேண்டும், திமில் இருக்க வேண்டும், உடலில் காயங்கள் இருக்கக்கூடாது. நோயுற்ற காளைகள், உடல் மெலிந்த காளைகளுக்கு தகுதியில்லை, கொம்புகள் கூர்மையாக இருக்கக்கூடாது, தெளிவான கண் பார்வை உள்ளிட்ட விதிகளை தகுதியாக கொண்டு பரிசோதனை நடைபெற்றது. அதேபோல் போட்டியில் பங்கேற்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் முழு உடல் திறன் மற்றும் பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் போட்டிகள் நடக்க உள்ளது. Jallikattu போட்டிகளில் பங்கேற்கும் முரட்டு காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்கள் தங்களை தயார்படுத்தி வருகின்றனர். Jallikattu போட்டிக்கான தேதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் போட்டிகள் நடைபெறும் பகுதிகளில் காளைகள் வளர்ப்போர், மாடுபிடி வீரர்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர்.
இன்று தினம் உலக அளவில் வீர விளையாட்டாக இருக்கக்கூடிய Jallikattu நம்ம Madurai மாவட்டத்தில் கடந்த ஆண்டு 2025 சிறப்பான முறையில நடைபெற்றது. அதே போல் இந்த ஆண்டு கூட சிறப்பான முறையில் நடத்த வேண்டும் என்றது தமிழ்நாடு அரசுடைய முடிவு. அதற்கிணங்க 2026ஆம் ஆண்டு வருகின்ற 15ஆம் தேதி ஆவணியாபுரத்திலையும், 16ஆம் தேதி பாலமேடுலையும், 17/1/2026ஆம் தேதி அலங்காநல்லூரிலும் நடக்கிறதுக்கு மாவட்ட நிர்வாகம் நாம் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். உயர் நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றம் உடைய அறிவுரைக்கிணங்க Madurai மாவட்டத்தில் அனைத்து வழிகாட்டு நெறிமுறைகள் பயன்படுத்தி இந்த ஒரு ஜல்லிக்கட்டை நடத்த வேண்டும் என்ற ஒரு முடிவு Madurai மாவட்ட நிர்வாகம் எடுத்துட்டு இருக்கிறது. அதுக்காக இன்று தினம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு ஆலோசனை கூட்டம் நாம் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு மரியாதைக்குரிய வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அவர்களும், மாவட்ட அளவுல இருக்கக்கூடிய மாநகராட்சி காவல் ஆணையாளர்கள், மாநகராட்சி ஆணையாளர், சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து துறை உடைய உயர் அலுவலர்கள், பொதுமக்கள் இந்த ஆய்வுக் கூட்டத்துல வந்திருந்தாங்க. அவர்களுக்கு நம்ம நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய வழிகாட்டு நெறிமுறைகள் சம்பந்தமா அனைத்து அறிவுரைகளை கூட நாம் சொல்லியிருக்கோம். இந்த ஆண்டு கூட போன ஆண்டு போல ஒரு சிறப்பான முறையில Jallikattu நடத்துறதுக்கு Madurai மாவட்ட நிர்வாகம் அனைத்து நடவடிக்கை வந்துட்டு நாம் எடுத்துட்டு இருக்கோம்.